உடனுக்குடன் தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் வீடு ஜப்தி செய்ய வந்ததால் தம்பதியினர் விஷம் குடித்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். வீட்டை ஜப்தி செய்ய வந்ததால் தம்பதியினர் விஷம் குடித்துள்ளனர். விஷம் குடித்ததில் கணவர் சங்கர் நாராயணன் உயிரிழந்துள்ளார். மனைவி உயிருக்கு போராடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. தம்பதியர் விஷம் குடித்தவுடன் போலீசார் உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்காததற்கு மக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வீட்டை ஜப்தி செய்ய வந்ததால் தம்பதியினர் விஷம் குடித்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், இது தொடர்பான விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா உமா, தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர நாராயணன், இவரது மனைவி பத்திரகாளி. இவர்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக தூத்துக்குடியில் உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் 5 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு கடனாக வாங்கியுள்ளார்கள். இந்த கடனை சங்கர நாராயணன் சரிவர செலுத்தப்படவில்லை என்பது கூறப்படுகிறது. இதை தொடர்பாக தனியார் பைனான்ஸ் நிறுவனமானது நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்து இந்த வழக்கில் இந்த வீட்டை ஜப்தி செய்யுமாறு நீதிமன்றம் என்பது உத்தரவு வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நேற்று மதியம் தனியார் பைனான்ஸ் நிறுவனம் வல்லநாட்டில் உள்ள சங்கர நாராயணன் வீட்டிற்கு சென்று வீட்டை ஜப்தி செய்ய முயன்ற போது அங்கிருந்த சங்கர நாராயணன் மற்றும் அவரது மனைவி பத்திரகாளி ஆகிய இருவரும் தங்கள் வீட்டை ஜப்தி செய்ய வேண்டாம், அந்த தொகையை நாங்கள் விரைவாக கொடுத்து விடுகிறோம் ஆக என பல்வேறு தரப்பிடம் கேட்டுள்ளார். அங்கு பைனான்ஸ் நிறுவனத்தோட அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் ஆகியோரும் அந்த பகுதியில் இருந்துள்ளார்கள். இதனால் மனவேதனை அடைந்த சங்கர நாராயணன் மற்றும் பத்திரகாளி ஆகிய இருவரும் காவல்துறையினர் அங்கு பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்தவர்கள் கண் முன்னாலேயே தங்களுடைய விஷம் அறிந்துள்ளார்கள். ஆனால் காவல்துறையினர் அவர்களை மீட்டு நேரடியாக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பதற்காக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அந்த சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோவை மறித்து அவர்களை இருவரையும் மீட்டு நேரடியாக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். ஆனால் அப்போது அந்த பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்த காவலர்கள் அதனை தடுத்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் இருவரும் தற்போது நாடகம் ஆடுவதாகவும் அவர்கள் இருவரும் விஷம் அருந்தவில்லை, ஆகவே இவர்களை மீட்டு காவல் நிலையத்திற்கு செல்ல வேண்டாம் என தெரிவித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட 45 நிமிடமாக அவர் வீட்டுக்கு முன்பாக தங்கள் விஷம் அருந்துவிட்டு கீழே விழுந்த கணவன் மனைவியை காவல்துறையினர் மீட்காமல் இருந்தது பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அங்குள்ள அக்கம் பக்கத்தில் உள்ள பொதுமக்கள் அங்கு வந்த காவல்துறையுடைய வாக்குவாதம் செய்து அதன் பிறகு 45 நிமிடத்திற்கு பிறகாக சங்கர நாராயணன் மற்றும் பத்திரகாளி ஆகிய இருவரையும் மீட்டு பாளையங்கோட்டை உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சங்கர நாராயணன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தற்போது பத்திரகாளி மனைவிக்கு மிக தீவிர சிகிச்சை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அவரும் மிகவும் கவலைக்கிடமாக உள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்து இன்று தூத்துக்குடி மாவட்டம் உள்ள வல்லநாடு முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் காவல்துறையினர் கண் முன்னிலேயே கணவன் மனைவி இருவரும் விஷம் குடித்து தற்போது நடந்த தற்கொலைக்கு முயன்ற சம்பவத்தில் இருவரையும் கிட்டத்தட்ட 45 நிமிடமாக அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கு செல்லாமல் மேலும் அவர்களை காப்பாற்ற வந்த பொதுமக்களையும் தடுத்து நிறுத்தி அப்படி அவர்களை காப்பாற்றினால் உங்கள் மீது வழக்கு போட்டு விடுவோம் என மிரட்டியதன் காரணமாக இந்த சம்பவத்தை கண்டித்து முறப்பநாடு காவலர்கள் மற்றும் காவல்துறையினர் கண்டித்து தற்போது கடையடைப்பு போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான கடைகள் இன்று காலையிலிருந்தே திறக்கப்படவில்லை. அந்த முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து அந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலை கொண்டு இருக்கிறது. சங்கரநாராயணன் உயிர் தற்கொலைக்கு முயன்ற தற்கொலை செய்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க காவல்துறை பொறுப்பேற்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.